வணக்கம், நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் RJ Nanban பேசிக்கிட்டு இருக்கேன். இது அன்மேரிட் பாட்காஸ்ட். நம்ம எல்லாருக்குள்ளேயுமே நீங்கள் நான் நாமன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு ஒரு கற்பனை என்ன இருக்குது அப்படின்னா, எனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், என் வீட்டில் எனக்கு தேவையான இந்தந்த விஷயங்கள் இருக்கணும், ஃபார் எக்ஸாம்பிள் டிவி இருக்கணும், ஃப்ரிட்ஜ் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும், எனக்குன்னு சொல்லி வண்டி இருக்கணும், கார் இருக்கணும். இதெல்லாம் வந்து என்னோடய அடிப்படை தேவைகள். இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் எனக்கு மந்த்லி வந்து பேங்க்கில் வந்து இவ்வளோ அமௌண்ட் கிரெடிட் ஆகிட்டே இருக்கணும், சேவிங்ஸில் இவ்வளோ அமௌண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இலக்கு வச்சுருக்கோம். ஆனால் ஓகே, இது தேவைகள் தான் எல்லாருக்குமே. அடிப்படையான விஷயங்கள். நம்ம ஒரு நீட்டான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம எடுத்துகிட்டு சொல்லுவோம். அங்கே தான் பிரச்சனை இருக்குது. ஏன்னா நீட்டான வாழ்க்கை, அந்த சமூகம் மதிக்கக்கூடிய வாழ்க்கை, அந்த சமூகத்தில் நமக்குன்னு ஒரு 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 ஸ்டேட் அப்படின்னா எல்லாம் சரி. ஆனால் சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தேவையா? அதாவது இது தேவை தேவையில்லைங்கிறத தாண்டி இதெல்லாம் இருந்தால் மட்டும் தான் சந்தோஷமாக இருக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு ஐயாயிரரூபா சம்பளம், நீங்களே கூட நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு முதல்ல சம்பளத்துக்கு போகும்போது ஐயாயிரரூபாயிலேருந்து பத்தாயிரரூபா சம்பளம் வாங்கியிருப்பீங்க. இல்லைனா நான் எடுத்ததுமே டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிட்டேன் அப்படின்னாலும் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கணும், அப் அப்புறமேட்டு அப்டேட் ஆக அப்டேட் ஆக அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்கும். நம்ம ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வாங்கும்போது ஓ பரவாயில்லையே நம்ம சம்பாதிக்கிறோம் கொஞ்சம், ஓகே இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ண சம்பளமாக வாங்கி இருந்துருக்கலாம்னு தோணும். பட் ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு அப்புறம் என்ன தோணுன்னா, ஐயாயிரரூபா சம்பளம் வாங்குறோம், ஒரு மேலே பத்தாயிரரூபா இருந்துச்சு அப்படின்னா இந்தந்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக செய்ய முடியும்ல அப்படிங்கிற மாதிரி தோணும். சரி அப்படின்ட்டு கொஞ்ச காலத்தில் பத்தாயிரரூபா சம்பளத்துக்கு மாறுவோம். பத்தாயிரரூபாய்க்கு சம்பளம் மாறும்போது நமக்கு என்ன தோணுன்னா, இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம், எனக்கு ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து பத்தாயிரரூபா வந்திருக்கலாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பத்தாயிரரூபா வந்திருக்கலாம், இன்றைக்கி தான் பத்தாயிரரூபா வந்திருக்கு, இந்த டைமில் இந்த சுச்சுவேஷனில் இந்த விலைவாசியில் நான் வந்து ஒரு இருபதாயிரரூபா சம்பாதிச்சா நல்லாயிருக்கும்னு நமக்கு தோணும். பட் இதில் என்ன அப்படின்னா, இது எஸ் நாளை போக நாள் போக வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், நமக்கு வயது கூடிகிட்டே இருக்குது, நமக்கான தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், நம்ம குடும்பத்துக்கான தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் சரி. ஆனால் எங்கேயோ வந்து எது இன்பம்ங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்குது. நம்ம ஐம்பதாயிரரூபா சம்பாதிச்ச சம்பளம் வாங்கினாலும் சரி, ஐம்பதாயிரரூபா நீங்கள் மாதம் சம்பாதிச்சாலும் சரி, இல்லை வருஷத்துக்கு நான் இருபதாயிரரூபா ச இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், இல்லை நான் வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறனாலும் பணம் மட்டும் நமக்கான சந்தோஷத்தை கொடுத்துருமாங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா எதாச்சியாக நான் ஒரு ஒரு சின்ன பயணத்தில் ஒரு மனுஷனை பார்த்தேன். அந்த மனுஷனுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கும், இன்னமும் சைக்கிள் வச்சுக்கிட்டு அந்த எனக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி ச்சே இந்த வயசுலேயும் சைக்கிள் வச்சுக்கிட்டு ரொம்ப பாவமாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன். அப்புறமேட்டு அது கூட கொஞ்சம் பேச்சு கொடுத்து ஒரு அரை மணி நேரம் பேசும்போது அந்த மனுஷன் அவன் வாழ்க்கையை எப்படி பார்க்குறாருங்கிறதுக்குல்ல அது எனக்கு எங்கேயோ ஒரு மாதிரி அப்பா ச்சே என்னடா இது, மனுஷன் எழுபது வயசில் தன்னோட வாழ்க்கையை இன்னமும் இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாரு. ஏன்னா நமக்கு இது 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 என்ன நம்ம தப்பான ஒரு பார்வையில் இருந்துகிட்டு இருக்கோமா, தப்பான ஒரு புரிதலில் இருந்துகிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நம்ம உலகமே நம்ம கையில் இருக்குன்னு ஒரு நம்பிக்கையில் இருந்துகிட்டு இருக்கோம். நமக்கு வந்து யார்கிட்ட வேணால் யார் எங்கேருந்து வேணால் யார்கிட்ட வேணால் கனெக்ட் பண்ணி பேச முடியும். அவ்வளோ ஒரு உலகம் நமக்கு எந்தெந்த விஷயங்கள் வேணாலும் நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி நம்மளால் சேகரிச்சிக்க முடியும். அவ்வளோ ஒரு டெக்னாலஜிக்கலான ஒரு வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லேருந்து ஒரு அஞ்சு நாளைக்குள்ளே உலகத்தில் எந்த மூலைக்கு வேணால் நீங்கள் போயிடலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இன்றைக்கி இருக்குது. அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து இன்னமும் இந்த வாழ்க்கையை நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஏதோ ஒரு வகையில் நமக்கு அந்த இடர்பாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அதை மறுக்கலை. ஆனால் இதெல்லாம் இல்லாத காலத்தில் மனிதர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? அவங்க என்ன சந்தோஷம் இல்லாமல் இருந்திருப்பாங்களா? இதெல்லாம் இல்லாத காலத்தானே இவ்வளோ பெரிய இந்திய தேசத்தை வந்து இல்லை உலகம் ஃபுல்லாகவே எங்கேயுமே சூரியன் மறையாதுங்கிற அளவுக்கு ஒரு எம்பையர், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பிரிட்டிஷ் எம்பையரை வந்து கட்ட கட்டி அமைச்சாங்க. அப்போது தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் அதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையை எளிமைப்படுத்துறதுக்கு தானே தவிர இதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. அந்த மனுஷன் கூட பேசுனதும் எனக்கே ஏ நான் புத்தனாயிட்டேடா எப்பா, நான் வேறு ஐயோ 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 எம்மா என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி என்னப்பா எப்பா என்னென்னமோ பேசுறாரு அவர். அந்த மனுஷனை வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நான் என்னோடய இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன், போய் பாருங்க. சீரியஸாக அந்த மனுஷன் வந்து அது கூட அந்த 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 சில நிமிடங்கள் ச கொஞ்ச நேரம் தான் பேசினேன். அந்த பேசினதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை இவ்வளோ எளிமையாக இவ்வளோ அழகாக பார்க்க முடியுமா அப்படிங்கிறது. ஏன்னா அந்த வயசில் ஒரு சைக்கிள் மட்டும் தான் வச்சுருக்காரு அவருக்குன்னு. ரொம்ப நம்ம என்ன யோசிச்சுட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒரு முப்பதாயிரரூபா போட்டு ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வீக்கெண்ட்ஸ் ஆனால் வந்து ஒரு ரைடு போகணும், சைக்கிளிங் போகணும், அதை எடுத்து நம்ம ஸ்டோரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஆழமாகவே தோணுச்சு என்னென்னா, நம்ம பசிக்கு தான் சாப்பிட்றோங்கிறத மறந்து மற்றவங்க பார்க்கறதுக்காக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமோங்கிறது ரொம்ப வலி மிகுந்த ஒரு விடயமாக எனக்கு தோணுச்சு.